தண்ணீர் என்பது மாம்ச வாழ்க்கைக்கு இன்றியமையாததாகும். அதுபோலவே நம் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஜீவ தண்ணீரான ஆவிக்குரிய தண்ணீர் இன்றியமையாததாக இருக்கின்றது. அப்படியானால் இக்காலத்தில் யார் நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுப்பார்? ஆவியும் மணவாட்டியும் ஜீவ தண்ணீரை கொடுப்பார்கள் என்று வேதாகமம் தீர்க்க தரிசனம் உரைக்கின்றது. ஆவியும் மணவாட்டியும் வா என்கிறார்கள். கேட்கிறவனும் வா என்பானாக. தாகமாயிருக்கிறவன் வரக்கடவன், விருப்பமுள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவன். இக்காலத்தில் நமக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கும் ஆவியும் மணவாட்டியும் யாராக இருக்கிறார்கள்? ஆவியானவர் தந்தையாகிய தேவனாவார். ஆவியுடன் தோன்றி நமக்கு ஜீவ தண்ணீரை தரும் மணவாட்டி யார்? நீ இங்கே வா, ஆட்டுக்குட்டியானவருடைய மனைவியாகிய மணவாட்டியை உனக்கு காண்பிக்கிறேன். எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு இறங்கி வருகிறதை எனக்கு காண்பித்தான். மணவாட்டி என்று சொல்லப்படும் ஆட்டுக்குட்டியானவரின் மனைவி பரலோக எருசலேம் என்று வேதாகமம் நமக்கு போதிக்கிறது. பரலோக எருசலேம் யாரை குறிக்கிறார்? மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லோருக்கும் தாயானவள். பரலோக எருசலேம் நம்முடைய தாயாவார். வேறு வார்த்தைகளில் சொன்னால், தாயாகிய தேவன் இக்காலத்தில் ஆவியின் மணவாட்டியாக தோன்றுகிறார். எனவே இந்த காலத்தில் ஆவியும் மணவாட்டியுமாக தோன்றும் தந்தையாகிய தேவனையும் தாயாகிய தேவனையும் ஏற்றுக்கொண்டு ஜீவ தண்ணீரின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.